அனைத்து சித்த நடிகர்களுக்கும் சிவனடியவர்களுக்கும் அடியேன் ராஜேஷ் சூளைமேடின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இன்று நாம் காணப்போவது கோரக்க மாமுனி இயற்றிய கோரக்கர் சந்திரரேகை என்ற 200 என்ற தொகுப்பிலிருந்து 42வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அடியேன் 42வது பாடலை வாசிக்க இருக்கிறேன். உண்டான உச்சி ஒளி உயரத்தோணும், ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை, அண்டரண்டம் ஒன்றாக அமைந்து ஆடும், ஆச்சரியம் உயர உயர் தம்பம் உண்டு, கண்டு நிறை கஸ்தூரி வாசம் வீசும், கம்பமேல் காலற்ற காலோ மெத்த, கம்பமேல் காலற்ற காலோ மெத்த மே ஏத்த அப்படிங்கிற பொருள் வரும். செண்டு மலர் 1008 இதழாம் கோட்டம், சிறந்த மணி முச்சுடராம் ஆனந்த வீடே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுவும் அந்த வாசியினுடைய தத்துவமும் வாசியை உணர்ந்த பின் உள்ளே வாழையை உணர்ந்த பின் உள்ளே கிடைக்கின்ற இன்பங்களை பற்றி ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். அடியேன் திரும்பவும் ஒரு தடவை பாடலை வாசிக்கிறேன், அனைவரும் கவனமாக கேளுங்க. உண்டான உச்சி ஒளி உயரத்தோணும், ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை, அண்டரண்டம் ஒன்றாக அமைந்து ஆடும், ஆச்சரியம் உயர உயர் தம்பம் உண்டு, கண்டு நிறை கஸ்தூரி வாசம் வீசும், கம்பமேல் காலற்ற காலோ மெத்த, செண்டு மலர் 1008 இதழாம் கோட்டம், சிறந்த மணி முச்சுடராம் அனந்த வீடே அப்படிங்கிறாரு. இதனுடைய பொருளை இப்பொழுது நாம் காணலாம். உண்டான உச்சி ஒளி உயரத்தோணும், ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ஏற்கனவே பல பாடல்களில் வாசியினுடைய தத்துவம் எப்படி நம்ம ஏற்றுறது இறக்கிறது, அதை எப்படி வைராகியமாக இருந்து பண்ணுறதுங்கிறத பற்றி பல பாடல்களில் பார்த்துருக்கோம். அப்படி வாசி சித்தியாகி அமுதத்தை பருகக்கூடிய நிலை ஏற்பட்டு அந்த ஆனந்த சிவபுரத்தை காணும் வேளையில் உண்டான உச்சி ஒளி உயரத்தோணும். அந்த உச்சி கமலத்தில் 1008 இதழாம் அந்த இதழை கண்டு அங்கிருந்து அமிர்தம் பருகி வழியும் பொழுது அதை உணர்ந்து அதை அந்த இன்பத்தில் மூழ்கி அதை அனுபவிக்கும் பொழுது அங்கே உயர்ந்த உச்சி வெளியாக உண்டான உச்சி ஒளி உயரத்தோணும். இன்னும் மேலே மேலே போயிட்டே இருக்கணும். அந்த மாயையில் அகப்படாமல் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த மாயையில் அகப்பட்டு சித்துக்கள் கைவிட்டா அதே அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி இல்லை, சித்தன்கிறது அவன் இல்லை, மேலே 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 அடுத்த நிலைக்கு போய் அவனும் சிவனும் ஒன்றுங்கிற நிலையை அடையிறது தான் அந்த வேலை. உண்டான உச்சி ஒளி உயரத்தோணும். அதுக்கப்புறமும் ஊதிட்டே இருக்கணும் வாசியை. ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை. இப்போ பாம்புக்கு சட்டை உரியுது இல்லையா, அதனுடைய அந்த இதெல்லாம் உரித்து சட்டையை உரித்து போட்டுட்டு பாம்பு ஊர்ந்து போகும். அந்த மாதிரி ஊத ஊத நம்மளுடைய அந்த வாசியினுடைய அந்த காற்றை நம்ம ஊதிக்கிட்டு வர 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 உடல் வலுத்து உரியும் சட்டை. எப்படி பாம்புக்கு சட்டை உரியுதோ அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள், ஆணவம், கண்வம், மாயை மற்றும் அனைத்து காமியங்கள், அனைத்து விதமான மும்மலங்கள், தீய சக்திகள் எல்லாம் நம்ம உடலை விட்டு விலகி ஊத ஊத உடல் வலுத்து, அப்படி ஊதிக்கிட்டே வரும் பொழுது உடல் வலுத்து உரியும் சட்டை. அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் ஐயாவும் சொல்லியிருப்பார், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 7 திரைகள், கருப்பு திரையிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா விலகி விலகி வெள்ளத்திரை வருது இல்லையா, அந்த வெள்ளத்திரை அதே மாதிரி தான் அதுவும் ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை. ஸோ அந்த பாம்பு சட்டை உரியிற மாதிரியும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய திண்ணிய எண்ணங்கள் வந்து விலகி அந்த 7 திரைகள் ஒவ்வொன்றும் அழுக்கு திரைகள் எல்லாம் நீங்கி கடைசியாக அந்த வெண்மை திரை, அந்த பால திரிபுர சுந்தரியை பார்ப்போம் இல்லையா, அந்த நிலைக்கு வர வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை. அடுத்தது அண்டரண்டம் ஒன்றாக அமைந்து ஊடாடும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் வரும். அண்டரண்டம் ஒன்றாக அமைந்தூடாடும் அப்படிங்கிற பொருளை நம்ம பிரித்து எடுத்துக்கணும். அண்டரண்டம்னா அண்டம் பிண்டம், அங்கே வெளியில் இருக்கிறது தான் நமக்குள்ளேயும் இருக்குது. ஸோ அதை நாம் உள்ளுக்குள்ளேயே அந்த சிவனையே நினச்சி எனக்கு கிடச்சிடுச்சு, இதுக்கு மேலே போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அண்டத்தில் கூடியதே அந்த பிண்டத்துலேயும் இருக்குது. ஸோ அந்த பராபரையை நான் வந்து பார்க்கணும், அதுக்கு மேலே மேலே போகணும் அப்படிங்கிற அந்த வைராகிய மனத்தோட ஒன்றாக அமைந்து உள்ளுக்குள்ளே அந்த ஒளி விளக்காக ஆடக்கூடிய அந்த பரமாதாவை, திரிபுர சுந்தரியை, பால திரிபுர சுந்தரியை, சதாசிவத்தை, சிவபுரத்தை, சிவபுரம் விஷ்ணுபுரம் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஆடக்கூடிய அந்த இடத்த நம்ம வைராகியமாக நினச்சி அதுக்கு மேலே போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஆச்சரியம் உயர உயர தம்பம் உண்டு. தம்பம்ங்கிறது கம்பம். ஸோ நம்ம அப்படி மேலே போயிட்டே இருக்கும்போது வளரையா சொல்லுவார், மேலே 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 போயிட்டே இருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எண்ணங்கள் உயர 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 வாசி உயர உயர மேலே போயிட்டே இருக்கும்போது ஒரு கம்பம் இருக்கும். அதை கொடி கம்பம்னு எடுத்துக்கலாம், அது துவஸ்தம்பம்னு எடுத்துக்கலாம், இல்லை அது மேலே போகிறதுக்கான வழின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதை பிடிச்சிட்டு நம்ம மேலே ஏறி அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த கம்பம் வந்துடுச்சு. கம்பத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அதை விட்டுறக்கூடாது, அதுக்கு மேலே பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஆச்சரியம் உயர உயர கம்பம் உண்டு, கண்டு நிறை கஸ்தூரி வாசம் தேகம். ஸோ நம்ம அப்படி பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண மாட்டோம், சரியானபடிக்கு மலம் கழிக்க முடியாது, சரியானபடிக்கு நம்ம வந்து குளிக்க மாட்டோம். ஸோ இருந்தாலுமே நம்ம உடலில் இருந்து கஸ்தூரி மனம் வீசும். ஸோ ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அடக்கிடுறோம், காற்றையே சுவாசிச்சிட்டு இருக்கோம். காற்று தான் சாப்பாடு, அந்த வாசிங்கிற அந்த ஒரு பொருள் தான் நமக்கு எல்லாமே. ஸோ அப்போ அதை நம்ம உண்டுட்டு வந்து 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 சிவனே நீயே அப்படி இருவரும் ஒருவாராகிங்கிற அந்த தத்துவத்தில் வரும் பொழுது நம்ம எல்லாமே அடங்கி போயிடும் உள்ளுக்குள்ளேயே. அப்படி அடங்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நம்ம உடல்ல இருந்து கஸ்தூரி மனம் வீசுமாமா. நம்ம பொன்னான தேகத்திலிருந்து பொன்னாக மாறி அந்த தேகத்திலிருந்து கஸ்தூரி மனம் வீசும் அப்படிங்கிறாரு. கண்டு நிறை கஸ்தூரி வாசம் தேகம், அந்த கஸ்தூரியாக நம்ம உடம்பு, அந்த வாசனை தேகமாக, தேகம்ங்கிறது நம்ம உடம்பு, இந்த ஸ்தூல உடம்பு, அது மாறிடும் அப்படிங்கிறாரு. கம்பமேல் காலற்ற காலோ மெத்த, கம்பமேல் காலற்ற காலோ மெத்த. கம்பம்ங்கிறது என்ன, அந்த ஆளே இல்லாத அந்த இடத்துல மேலே ஏற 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 அந்த பரஞ்சோதி மட்டும்தான் இருக்காப்புல. ஸோ அதை பார்த்துட்டு ஏற்ற ஏற்ற காலோ மெத்தேங்கும் போது மேங்கும் போது ஏத்தேங்கணும். அந்த ஏத்தேங்கிற அந்த பொருள் வருமாறு நம்ம ஏற்றுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம், ஏற்றிட்டு போயிட்டே இருக்கணுங்கிற அந்த அர்த்தத்தில் அது வரும். அதுக்கு அடுத்தது செண்டு மலர் 1008 இதழாம் கோட்டம். ஸோ அந்த 1008 இதழ் தாமரை, அதை பார்க்கறதுக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். மூலாதாரத்திலேருந்து ஆரம்பித்து சகசராமத்தில் வரும்பொழுது அதுக்கு மேலே போய் போய் அந்த 1008 இதழ் தாமரை அந்த அனந்தபுரத்து வீட்டில் அந்த வாழை அம்பிகை பராபரை சதாசிவம் அத்தனை பேரும் அந்த நடராஜ தத்துவம், அந்த காலுடைய கட்டவிரலினுடைய புள்ளி நம்மளுடைய அதை பார்த்தீங்கன்னா நடராஜ தத்துவம் ஏந்து அந்த காலை மடித்து நிற்கும்போது அந்த கட்டவிரலோட புள்ளி தான் அது. ஸோ அதெல்லாம் நம்ம அந்த தத்துவத்தை உணர்ந்துக்கணும். ஸோ அந்த இடத்த நினச்சி நாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அந்த 1008 இதெல்லாம் அந்த கோட்டத்தில் அந்த ராஜ ராஜேஸ்வரியா வாழை திரிபுர சுந்தரியா மனோன்மணியா வீட்டிருக்கக்கூடிய அந்த இடம் அவ்வளோ ஒரு அழகான இடத்த நம்ம காண முடியும். சிறந்த மணி முச்சுடராம் அனந்த வீடே. ஸோ அந்த வீட்டை நம்ம காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து சொல்கிறாரு. அந்த நிலையை புரியறதுக்கு விடாமல் வைராகியத்தோட அந்த தவத்திலேயே இருந்து அந்த ஆனந்தத்தை அடைஞ்சாலுமே கூட அதுக்கப்புறமும் அக்கறமும் இருக்குது. ஸோ அந்த இதை நிலையை விடாமல் நம்ம ஒரு வைராகிய சிந்தனையோட நம்ம தவம் புரிஞ்சுக்கிட்டே வந்தால் அதுக்கு மேலேயும் நமக்கு கிடைக்கும். இதை வந்து எனக்கு கிடைச்சது, இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் மனசை தளர விடாமல் வைராகிய சிந்தனையோட தவம் பண்ணிக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொல்கிறாரு. அடியன் இந்த பாடலை திருப்பியும் ஒரு தடவை வாசிக்கிறேன். உண்டான உச்சி ஒளி உயரத்தோனும் ஊத ஊத உடல் வலுத்து உரியும் சட்டை அண்டரண்டம் ஒன்றாக அமைந்து ஆடும் ஆச்சரியம் உயர உயர தம்பம் உண்டு கண்டு நிறை கஸ்தூரி வாசம் வீசும் கம்பமேல் காலற்ற காலோ தேகம் கண்டு நிறை கத்தூரி வாசம் தேகம் கம்பமேல் காலற்ற காலோ மெத்த செண்டு மலர் 1008 இதழாம் கோட்டம் சிறந்த மணி முச்சுடராம் அனந்த வீடே அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் சொல்லி முடிக்கிறார். அடியேன் வந்து இன்றைய பாடல் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் இந்த பாடலும் பாடலை சார்ந்த பொருளும் பிடித்திருந்தால் லைக் செய்து அடியேனை ஆசீர்வதிக்கவும். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் அடியேனை அடுத்த நிலைக்கு உயர்த்தும். உங்களிடம் கேட்டுக்கொள்வது, அடியனுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பெல்லை அனுப்புங்க. ஸோ இதை உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் எனக்கு நல்ல நிலையை உயர்த்தி தரும். ஸ்ரீ குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ குருவாழ்க குருவே துணை.